இருபத்தி ஐயாயிரம் கோடி தமிழக அரசு மட்டுமே மத்திய அரசு நிறுவனங்களுக்கு பாக்கி வச்சிருக்காங்க. மொத்தமா கொடுக்க வேண்டிய தொகை வந்து ஒரு லட்சம் கோடி பக்கத்துல இருக்கு. அதுல இருபத்தி அஞ்சு பர்சன்ட் தமிழ்நாடு வந்து மத்திய அரசு கொடுக்கணும். ஒரு யூனிட்டை உற்பத்தி பண்ணி அதை வந்து விநியோகம் பண்றதுக்கான செலவு தமிழ்நாட்டில் எட்டு ரூபா தொண்ணூறு பைசா. இதுவே கேரளால ஆறு ரூபா இருபது பைசா, ஒரிசால அஞ்சு ரூபா ஐம்பத்தேழு பைசா, குஜராத்தில் ஆறு ரூபா எண்பது பைசா. அப்போ ரெண்டு ரூபாய்க்கு மேலே மற்ற மாநிலங்களோட ஒப்பீடு பண்ணையில உங்களோட செலவு ரெண்டு ரூபா அதிகமாகுது. மின் கட்டணம் தமிழகத்தில் குறைவு அப்படிங்கிறது தவறான தகவல்.
இல்ல, அமைச்சரே சொல்லியிருக்காரு குஜராத்.
அமைச்சர் சொன்னதுனால அது உண்மையாகாது. மின் கட்டணம் குறைவு அப்படிங்கிறது தகவான த தவறான தகவல். எட்நூறு யூனிட்னா எட்டு ரூபா, ஆயிரம் யூனிட்னா பதினோரு ரூபா. ஆயிரம் யூனிட் பயன்படுத்தவங்களுக்கு தென்னிந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிக கட்டணம். ஒரு முப்பது நாளுமே உங்க யூனிட் பூட்டி வச்சிருந்தா கூட அறுபதாயிரம் ரூபா நீங்க வந்து அரசு கட்டணும். வெளியில வந்து யூனிட் மட்டுமே கம்பேர் பண்ணி பேசுவாங்க, யாருக்குமே உள்ள நுணுக்கமான மோசடி தெரியாது.
பாரத மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடன் விவாதத்தில் இருந்திருப்ப யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம் கார்த்திக்.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கும் கார்த்திக்.
சூப்பர். அண்ணா, இப்போ அண்மையில பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி மக்கள்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க உண்மையாக வந்து மின் கட்டணம் செலுத்துறாங்க, ஆனால் அந்த மாநிலங்கள் வந்து மத்திய அரசு கொடுக்க வேண்டிய கட்டணத்தை செலுத்தாம இருக்காங்க அப்படின்னு. இது எதுக்காக சொன்னாரு? எந்தெந்த மாநிலம் எவ்வளோ நான் தரணும், எவ்வளோ கடன் சுமையில இப்போ மத்திய அரசு இருக்கு?
இப்போ நம்ம வந்து பிரதமர் குறிப்பா தமிழ்நாட்டை தான் சொல்றாரு அப்படின்னு எனக்கு தோணுது. எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் மின் கட்டணம் குறித்த நேரத்துல வந்து வசூலாகுது. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அரசு வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் அந்த டேட்டுக்கு பணம் கட்டாட்டி உங்களுடைய ஃபீஸ் கட்டையை பிடுங்கி எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா எந்த மாநிலம் வசூல் பண்றதில்ல. தமிழ்நாட்டில் இது காலங்காலமா இருக்கு. எந்த ஆட்சி வந்தாலுமே வந்து அந்த தேதிக்கு இபி பில்லு கட்டாட்டி ஃபீஸ் கட்டையை எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அப்போ வந்து என்னன்னா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட்டு அரசு விற்பனை செய்கிற அல்லது அரசு விநியோகம் பண்ற மின்சாரத்துக்கு பொதுமக்களும் நிறுவனங்களும் அரசு நிறுவனங்களும் பணம் கட்டிடுறாங்க. இதுல வந்து ஒரு கேட்டகரி மட்டும் பணம் கட்டாம இருக்காங்க. நம்ம வந்து பொது பொதுமக்கள் வந்து பணம் கட்டுறாங்க, தனியார் நிறுவனங்கள் பணம் கட்டுது. அரசு துறையே மின் வாரியத்துக்கு செலுத்த வேண்டிய கட்டணம் வேணா பாக்கி அதிகமா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இப்ப இது வந்து தமிழக அரசு இந்த மின்சாரத்தை அவங்களாக உற்பத்தி செய்வதில்லை. இப்போ வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் தான் தமிழ்நாடு அரசு சொந்த உற்பத்தி செய்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. மீதி அறுபது பர்சன்ட்டுக்கு மேல ஒன்னா மத்திய நிதி மத்திய மின் உற்பத்தி நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்குறாங்க, இல்லாட்டி தனியார்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறாங்க. மூணாவது கேட்டகரியா தினசரி ஆன்லைன் ட்ரேடிங் மூலமும் மின்சாரத்தை வாங்குறாங்க. ஸோ அப்படியெல்லாம் வாங்கி கொடுக்குறப்போ நீங்க வந்து விற்பனை பண்ணி உங்க க உங்க கஸ்டமர்கிட்ட உங்க வந்து நுகர்வோர்கிட்ட பணம் வாங்கிட்டீங்க. அதான் அந்த நிறுவனங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? மத்திய அரசு கொடுக்கணுமா இல்லையா? இருபத்தி ஐயாயிரம் கோடி தமிழக அரசு மட்டுமே மத்திய அரசு நிறுவனங்களுக்கு பாக்கி வச்சிருக்காங்க.
ஓ! இந்த உயர்ந்ததுக்கு
இருபத்தி ஐயாயிரம் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடி கரெக்டா சொல்லணும்னா அவ்வளவு கோடி
இது ஓவரால் ஸ்டேட்ல பாக்குறப்ப தமிழ்நாடு மட்டும் எத்தனை பர்சன்டேஜ்னா?
மொத்தமா கொடுக்க வேண்டிய தொகை வந்து ஒரு லட்சம் கோடி பக்கத்துல இருக்கு. அதுல இருபத்தி அஞ்சு பர்சன்ட் தமிழ்நாடு வந்து மத்திய அரசு கொடுக்கணும். அதுதான் வந்து மோடி மோடி ஐயா சொல்ற என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு போல பல மாநிலங்கள் நுகர்வோரிடம் கட்டணத்தை வசூலிக்கிறார்கள். அந்த கட்டணத்தை அவர்கள் மின்சாரம் வாங்கும் மத்திய அரசு நிறுவனங்களுக்கு கொடுப்பதில்லை. இதனால் நிதி சிக்கல் எங்களுக்கு இருக்கிறது. உடனடியாக அனைத்து மாநில அரசுகளும் மத்திய அரசுக்கு கட்ட வேண்டிய தொகையை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது நியாயம் தானே? இப்போ நீங்க வசூல் பண்ணாம இருந்தா நீங்க கொடுக்காம இருக்கலாம், வசூல் பண்றதான் கொடுக்காம வச்சிருக்காங்க. அதை தான் அவரு சொல்றாரு.
அதே மாதிரி நீங்க இந்த மாதிரி நியாயம் சொல்றப்ப இப்ப அதுக்கு அவங்க எப்படி மின்துறை வந்து ரொம்ப அதர பாதாளத்துக்கு வந்து ஏடிஎம்கே ஆட்சி வச்சுட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி வந்து அவங்க கடனை வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்காக தான் நாங்க வந்து மின் கட்டணத்தெல்லாம் உயர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுமையை நீங்க ஏன் சுமையா பாக்குறீங்க? இவ்வளவு கடன்ல இருந்து மீட்டு இருக்கிறதானே நம்ம பார்க்கணும்.
இதை வந்து நம்ம அப்படி பார்க்க முடியாது. ஸோ மின்சாரத்துறைக்கு மின் வாரியத்துக்கு இருக்கிற கடன் அப்படிங்கிறது வருடா வருடம் தமிழக அரசு பட்ஜெட் போடுறப்போ வெளிப்படையாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மத்திய அரசோட சிஏஜி அவங்க வந்து ஒரு ஒரு அரசு துறை, மாநில அரசு துறையுமே வந்து ஆய்வு பண்ணுவாங்க, ஆடிட் பண்ணுவாங்க வருடா வருடம். அதோட அறிக்கையும் அதோட அறிக்கையும் வந்து பொது வெளியில இருக்கு, யார் வேணாலும் போய் படிச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே அவர்களுக்கு டான்ஜெட்கோவின் கடன் எவ்வளவு என்பது தெளிவாக தெரியும்.
தெரியல, நான் வந்து அதனால வந்து வாக்குறுதி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து நிதி நிலைமை தெளிவாக தெரியும். அதை வைத்து கொண்டுதான் நிதி அந்த டான்ஜெட்கோவோட நிதிநிலை அறிக்கையை படிச்சதுக்கு பிறகும் இவங்க வந்து வாக்குறுதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஒரு குடும்பத்துக்கும் வருடம் ஆறாயிரம் வரை மின்சாரத்து கட்டணத்தில் சேமிப்பு, பவர்லூமுக்கு எழுநூத்தி ஐம்பது ஃப்ரீ யூனிட் இப்போ இருக்கு, அதை ஆயிரம் யூனிட் வரைக்கும் ஃப்ரீயா கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வாக்குறுதிகளை வந்து அதன் பிறகுதான் அள்ளி வீசினாங்க.
ஓ! நீட்டு மாதிரி.
அப்போ அப்போ வந்து முதல்ல இந்த மாதிரி கடன்ல இருக்கு, நாங்கள் கட்டணத்தை உயர்ற்ற உயர்ற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படின்னு தமிழக அரசு சொன்னாங்க அப்படின்னா, அதற்கு முன்னாடி ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற பேராசையில் மக்களை ஏமாற்றி வாக்கு சேகரிப்பதற்காக பொய்யான வாக்குறுதியை கொடுத்தோம் அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களா, ஒரு வருஷம் முன்னாடி தானே கொடுத்தீங்க, அது இன்னைக்குல இருந்து என்ன மாறுச்சு? அன்னைக்கு என்னென்ன தகவல் அன்றைய தேதியில டான்ஜெட்கோவோட வருமானம் எவ்வளவு, அதோட கடன் எவ்வளவு, இழப்பு எவ்வளவு அப்படிங்கிறது வந்து தெளிவா இருக்கு. தெளிவாக பொது வெளியில் எல்லா அறிக்கையுமே இருக்கு. அது எல்லாம் வச்சுதானே அவர் சொல்றாரு. இப்போ நிதி அமைச்சர் ஒண்ணு சொன்னார், ஒரு ஒரு குடும்பத்துக்கு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சொன்னாரா இல்லையா? அந்த கடன்ல டான்ஜெட்கோ சேர்த்து தானே இருக்கு. அப்ப நீங்க ஆட்சிக்கு வந்து உங்கள் பணிகளை தொடங்குவதற்கு முன்பாகவே எவ்வளவு கடன் இருக்குன்னு தெரியும்.
ஆ.
அது நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே தெரியும், வந்ததுக்கு அப்புறம் தெரியும். ஒரு பதினஞ்சு மாசம் கழிச்சு டான்ஜெட்கோ கடன் இருக்கு அதனால ஏத்துறோம் அப்படின்னு சொல்றது எந்த வகை நியாயம்? சரி, ஏத்துக்கலாம், கடன் இருக்குங்கிறது வெளிப்படையா இருக்கு, நம்ம ஏத்துக்கலாம்.
இல்ல.
ஒரு அரசு, பொறுப்பான அரசு என்ன பண்ணிருக்கணும்? கடனை குறைப்பதற்கான முயற்சி எடுத்திருக்கணும். அது எப்படி எடுக்கலாம்? ஒண்ணு வந்து ஒரு ஒண்ணு வந்து பண்ணலாம் நம்ம. ஒண்ணு, விற்பனை விலையை ஏத்துறதை வந்து அவங்க எளிமையா பண்ணிட்டாங்க. இரண்டாவது, தமிழ்நாட்டுல ஒரு யூனிட் மின்சாரம் விநியோகம் பண்றதுக்கு தமிழ்நாட்டுல ஆகக்கூடிய செலவு எட்டு ரூபா தொண்ணூறு பைசா. ஒரு யூனிட்டை உற்பத்தி பண்ணி அதை வந்து விநியோகம் பண்றதுக்கான செலவு தமிழ்நாட்டுல எட்டு ரூபா தொண்ணூறு பைசா. இதுவே கேரளால ஆறு ரூபா இருபது பைசா, ஒரிசால அஞ்சு ரூபா ஐம்பத்தேழு பைசா, குஜராத்ல ஆறு ரூபா எண்பது பைசா. அப்ப ரெண்டு ரூபாய்க்கு மேல மற்ற மாநிலங்களோட ஒப்பீடு பண்ணையில உங்களோட செலவு ரெண்டு ரூபா அதிகமாகுது. அப்ப நீங்க உற்பத்தி செலவை குறைக்கிறதுக்கு நிறைய நீங்க சோலார் மின் உற்பத்தி திட்டத்தை ஊக்குவிக்கணும். நீங்க என்ன பண்றீங்க? சோலார் யாராச்சும் ஒரு தொழிலதிபர் சோலார் போய் போடணும்னு கேட்டா நீங்க வந்து அதுக்கு வந்து இருபது லட்சம் ரூபா ஒரு மெகாவாட்டுக்கு லஞ்சமா வாங்குறீங்க.
ரூஃப் டாப் சோலார் போட்டு ஒரு ஒருத்தன் வீட்டுக்கு தேவையான மின்சாரத்தை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வீட்டு ம கூரை மேலே மாட்டிடுவீங்க, அது உற்பத்தி ஆகும். பகலில் வந்து நீங்கள் பயன்படுத்துனது போக தேவையை வந்து நீங்கள் அப்படியே லோட் பண்ணி விட்டுடலாம் கரண்ட் லைனில். நைட்டில் நீங்கள் வந்து இறைய நீங்கள் வந்து இப்போ கிரில்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கோ அதற்கு மட்டும் நீங்கள் பணம் கட்டினா போதும். அதான் நெட் மீட்டரிங்னு சொல்லுவோம். அந்த நெட் மீட்டரிங் கான்ஸ், அந்த நெட் மீட்டரிங்கை நீங்கள் பதினஞ்சு மாதம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலையே. நெட் மீட்டரை வந்து நீங்கள் பொருத்தி சோலாருக்கு வந்து நீங்கள் சப்சிடி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட மின் உற்பத்தி செலவு குறைஞ்சிருக்கும். இன்னும் நிறையா குறைந்த விலை மின்சாரம் உற்பத்தி பெருகிருக்கும். சோலார்ல ஒரு யூனிட் ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூணு ரூபாய்க்குள்ள கிடைக்கும் இன்னைக்கு. ஆனா நீங்க வந்து உங்களோட சராசரி உற்பத்தி செலவு வந்து எட்டு ரூபா தொண்ணூறு பைசா. நீங்க சோலார் உற்பத்தி அதிகம் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டு குறைஞ்சிருக்கும். மற்ற மாநிலங்களும் அதை பண்றாங்க, குஜராத்ல பண்றாங்க, அங்க வந்து இப்ப லாபகரமா இயங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எந்த முயற்சியுமே எடுக்காம, எந்த சீர்திருத்த முயற்சிகள் எதுவுமே இந்த அரசு எடுக்கல. அவங்களுக்கு எளிமையா கிடைச்ச ஒரே வழி கட்டணத்தை ஏற்றுவது, அதை மட்டும் பண்ணிருக்காங்க.
அதே மாதிரி நீங்க தொடர்ச்சியா சொல்றீங்க, இது மாதிரி ம மின்சாரத்துறையில அவ்வளோ ஊழல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, எல்லாரோட கம்பேர் பண்றப்ப மின் கட்டணம் வந்து தமிழ்நாட்டுல தான் ரொம்ப கம்மின்னு. என்னென்ன ஊழல் வந்து நம்ம டான்ஜெட்கோல நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல ஒண்ணு ஒண்ணு திரும்ப தெளிவுபடுத்துறோம். மின் கட்டணம் தமிழகத்தில் குறைவு அப்படிங்கிறது தவறான தகவல்.
இல்ல, அமைச்சரே சொல்லியிருக்காரு குஜராத்தை கம்பேர் பண்ற.
அமைச்சர் சொன்னதனால அது உண்மையாகாது. மின் கட்டணம் குறைவு அப்படிங்கிறது தகவான த-, தவறான தகவல். யாருக்கு குறைவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒரு நூறு யூனிட் வரைக்கும் பயன்படுத்துறவங்களுக்கு இலவசமா கொடுக்குறாங்க, ஏத்துக்கிறோம். இரநூறு யூனிட்டு அது அந்த ரேட்டு நாலாயிரம் ரூபா, அது குறைவு தான், ஏத்துக்கிறோம். நான் நானூறு யூனிட்டுக்கு ஆறு ரூபா குறைவு தான், ஏத்துக்கிறோம். அதை நானூறு யூனிட்டுக்கு மேலே போறவங்களுக்கு பாருங்க, எட்நூறு யூனிட்னா எட்டு ரூபா, ஆயிரம் யூனிட்னா பதினோரு ரூபா. ஆயிரம் யூனிட் பயன்படுத்தவங்களுக்கு தென்னிந்தியாலேயே தமிழ்நாட்டில் தான் அதிக கட்டணம்.
ஓ,
இப்ப நீங்க தொழிலுக்கு எப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, தொழிலுக்கு வந்து ரேட் அப்படின்னு ஒரு யூனிட்டுக்கு இவ்வளவு எவ்வளவு வாங்குறாங்களோ அது குறைவா தான் இருக்கு, அதை நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது. ஆனா கூடுதலாக நிலை கட்டணத்தை இரண்டு மடங்கிலிருந்து இருபது மடங்கு வரை ஏத்தி இருக்கிறாங்க.
நிலை கட்டணம்னா என்ன?
ஒரு தொழிற்சாலை ஒரு தொழிற்சாலை இன்னைக்கு வந்து நமக்கு ஒருத்தர் வேலை செய்யற தொழிற்சாலைக்கு ஒரு கிலோ வாட் பவர் வேணும். நூறு பேர் வேலை செய்யற நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல ஒரு முப்பது லட்சத்துல முப்பது லட்சம் நிறுவனங்கள் இருக்கு. நூறு பேர் வேலை செய்யற நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுசும்.
அந்த நிறுவனங்களுக்கு இன்னைக்கு நாற்பது பர்சன்ட் கட்டணத்தை ஏற்றிருக்காங்க. நீங்க யூனிட் கட்டணம் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் தான். ஆனா நிலை கட்டணம் வந்து எல்டி த்ரீ பின்னு ஒரு கேட்டகரி, அதுல முப்பத்தி அஞ்சு லட்சம் கஸ்டமர் இருக்காங்க, முப்பத்தி அஞ்சு லட்சம் தொழில் நிறுவனங்கள் இருக்கு. அந்த கட்டணத்தை முப்பத்தஞ்சு ரூபா ஒரு கிலோவாட்டுக்கு இருந்ததை இன்னைக்கு வந்து அதை ஆறுநூறு ரூபா பண்ணிருக்காங்க.
ஓ! இதுலயும்
இப்போ வெளியில வந்து யூனிட் மட்டுமே கம்பேர் பண்ணி பேசுவாங்க, யாருக்குமே உள்ள நுணுக்கமான மோசடி தெரியாது. அதை வந்து நீங்க எடுத்து ஒரு பேப்பர்ல வச்சு, ஓகே என்னோட எனக்கு வந்து நூறு பேர் வேலை செய்யறாங்க, எனக்கு நூறு நூறு கேவிஏ வேணும், அந்த நூறு கேவிஏக்கு இப்போ எவ்வளோ கட்டுறேன், மூவாயிரத்தி நூறுரூவா, மூவாயிரத்தி நூறுரூவா இப்போ கட்டிட்டு இருக்கேன் மாசம் மினிமம் சார்ஜ். நீங்க வந்து ஜீரோ யூனிட் நீங்க பயன்படுத்தாமல் இருந்தா கூட மூவாயிரத்தி நூறுரூவா கட்டி ஆகணும் மினிமம் சார்ஜ். இதுவே கட்டண உயர்வுக்கு பிறகு நான் அறுபதாயிரம் ரூபா கட்டுவேன். மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து அறுபது அறுபதாயிரங்கிறது நீங்க வந்து ஒரு ஒரு செகண்ட் கரண்ட்டை கூட நீங்க யூஸ் பண்ணியிருக்க தேவையில்லை. அந்த ஒரு முப்பது நாளுமே உங்க யூனிட் பூட்டி வச்சிருந்தா கூட அறுபதாயிரம் ரூபா நீங்க வந்து அரசுக்கு கட்டணும். இது இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிறு குறு தொழில்களுக்கு பீக் அவர் டேரிஃப் அப்படிங்கிறது கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க மின்சார பயன்படுத்துறதுக்கு ஒரே ரேட்டு தான். இப்போ அதை பீக் டவர் பீக் அவர் டேரிஃப்னு கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன கணக்குனா, காலையில ஆறரைல இருந்து பத்தரை வரைக்கும் நீங்க யூஸ் பண்ற மின்சாரத்துக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் கூடுதல் கட்டணம். அதே மாதிரி நைட்டு ஆறுல இருந்து பத்து வரைக்கும் யூஸ் பண்ற கரண்ட்டுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் கூடுதல் கட்டணம். அப்ப யாராச்சும் பத்தரைக்கு போய் ஆபீஸ் திறப்பாங்களா? இல்லை எட்டு மணிக்கு தான் தொழிற்சாலைகள் எட்டு மணிக்கு திறப்பாங்க. அதே மாதிரி தொழிற்சாலைகள் குறைஞ்சபட்சம் எட்டு மணி வரைக்கும் ஆப்ரேட் ஆகும். இது முக்கியமான முக்காவாசி நிறுவனங்கள் ரவுண்ட் the clock இருபத்தி நாலு மணி நேரமும் ஆப்ரேட் பண்றாங்க.
ஆ.
அதுல இன்னொன்று என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஒரு நிறுவனம் குறைஞ்சபட்சம் இருபது பர்சன்ட் அவங்க பயன்படுத்துற யூனிட்டுக்கு கூடுதல் கட்டணம் கட்டணுங்கிறாங்க. இது எல்லாமே கணக்கு போட்டு பார்த்தோம்னா முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் ஒரு ஒரு நிறுவனத்தோட கரண்ட் பில் வந்து அதிகமாகும்.
ஓ! இதெல்லாம் நுணுக்கமா பார்த்தா தான் தெரியுது.
ஒரு சின்ன இன்னொரு சின்ன சின்ன கணக்கு இது வந்து தனியார் தொழில் நிறுவனங்களுக்கு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது பர்சன்ட் கூடுதலாக கட்டுறாங்க. இதுவே தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு அறுபத்தி ஆறு பர்சன்ட் கூடுதல் கட்டணம், அறுபத்தி ஆறு பர்சன்ட். இதெல்லாம் வந்து டான்ஜெட்கோல இருக்கிற இதான் நம்ம சொல்றோம், நம்ம புதுசா ஒண்ணு கண்டுபிடிக்கல. அப்புறம் வந்து பொது இடங்கள் பப்ளிக் சர்வீஸ் யூஸ் பண்றாங்க இல்லையா, பப்ளிக் சர்வீஸ் லைட்டிங் எல்லாம், அது ஒரு வில்லேஜ் பஞ்சாயத்து நடத்தலாம், கார்பரேஷன் நடத்தலாம். அவங்க யூஸ் பண்ற மின்சாரத்துக்கு முப்பது பர்சன்ட் கட்டணம் அதிகம்.
ஸோ இது எல்லாமே சராசரியாக பார்க்குறப்போ இன்னைக்கு அளவில் தமிழ்நாடு டான்ஜெட்கோவோட ஆண்டு வருமானம் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி, கட்டண உயர்வுக்கு பிறகு அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி, நாற்பத்தி மூணு பர்சன்ட் கட்டணம் கூடுதலாக வசூல் பண்ணுறாங்க. அது பில்லு போட்டு ஃபர்ஸ்ட் மாதம் பில்லை பார்த்தா தான் எல்லாத்துக்குமே நெஞ்சு வலி வரும். அது வரைக்கும் அது வரைக்கும் எப்படி டெக்னிக்கலா இந்த மோசடி பண்றாங்க, டெக்னிக்கலா மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது இன்னும் மக்களுக்கு புரியல.
அதே என்னோட இறுதியான கேள்வியா, அந்த டான்ஜெட்கோல நடக்கிற ஊழல் பத்தி கொஞ்சம்.
ஊழல் வந்து உங்களுக்கு எல்லாத்துலயுமே இருக்கு. நம்ம குறிப்பா வந்து ஒரு புதுசா ஒரு சோலார் ஒரு மின் திட்டம் போடுறாங்க அப்படின்னு போய் கேட்டா ஒரு மெகாவாட்டுக்கு இருபது லட்சம் ரூபா நீங்க பணம் கட்டினா தான் அதை ஆப்ரேட் பண்ண முடியும். ரெண்டாவது, ரூஃப்டாப் சோலாருக்கு மத்திய அரசு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் மானியம் கொடுக்குறாங்க. அந்த ரூஃப்டாப் சோலார் போடுறதுக்கு நெட் மீட்டர் மாட்டணும். அப்போ மத்திய அரசு வந்து ஒரு ஒரு ரூஃப்டாப் சோலார் போடுறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகுது அப்படின்னா பதினையாயிரம் ரூபாய் மானியம் தர்றாங்க. இப்போ கேரளா, கர்நாடகா அந்த மாதிரி இன்னும் இருபது பர்சன்ட் மானியம் கூடுதலாக தர்றாங்க. தமிழ்நாட்டில் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கிலோவாட்டு சோலாருக்கு மத்திய அரசு பதினையாயிரம் மானியம் கொடுத்தா இவங்க ஐயாயிரம் ரூபாய் அங்கிருந்து கமிஷனா வாங்கிடுறாங்க. கமிஷனா வாங்கிடுறாங்க. அப்ப அப்புறம் எப்படி எத்தனை பேர் போடுவாங்க? அவங்களுக்கு காஸ்ட் அதிகமாகுது இல்லையா? இது இது ரெண்டாவது. மூணாவது வந்து தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்கள்ட்ட வந்து இப்போ ஒரு அரசு வந்து மின்சாரம் வாங்குறாங்க. அந்த பில்லை அந்த பில்லுக்கான பேமெண்ட் தரக்கு நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் பணம் வாங்கிக்கிறாங்க.
ஓ.
இந்த மாதிரி இது மூணு தான் நம்ம சொல் நமக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய அளவு ஊழல் நடக்குது.
பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரியே கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷனுங்கிற மாதிரி தான் இந்த திராவிட மாடல் போயிட்டு இருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரி நெஞ்சு வலிக்குதா இல்லை நெஞ்சுக்கு நீதி ஆகுதா இந்த கரண்ட் பில்லுங்கிறது பொறுத்து பார்ப்போம். உங்களோட நேரத்தை எங்க தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றி.